எல்லோருக்கும் வணக்கம். இந்த உலகத்திலேயே மிகவும் வேகமான ட்ரெயின் எது அப்படின்னு கேட்டோம்னா புல்லட் ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறோம். உலகத்திலேயே வேகமான விலங்குகள் ஓடுறதுல எது அப்படின்னு பார்த்தா சீட்டா அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ஒவ்வொரு வகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா வேகமாக செல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. இந்த உலகத்திலேயே மிகவும் வேகமாக ஃபாஸ்டஸ்ட்டு நெட்வொர்க்குன்னு சொல்லிக்கிட்ட ஒரு நெட்வொர்க் எது தெரியுமா? இந்த airtel அப்படின்ற காத்துட்டெல் அப்படின்ற ஒரு நெட்வொர்க்கு. இந்த நெட்வொர்க் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமான ஒரு நெட்வொர்க்கு. இது மாதிரி உலகத்தில் வேறு எந்த நெட்வொர்க்கும் கிடையாது. எந்த நாட்டில் வச்சாலும் இந்த நெட்வொர்க்கு அங்கெல்லாம் கடல் கடந்து கூட கிடைக்கும், கடலுக்கு அடியில் இருந்தாலும் கிடைக்கும், கடலுக்கு மேலே இருந்தாலும் கிடைக்கும், விமானத்தில் போனாலும் கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல நெட்வொர்க் தான் இந்த நெட்வொர்க். ஏன் அப்படின்னா இதனால் பாதிக்கப்படுறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கேன், நல்ல வென்டிலேட்டரோடு தான் இருக்குது. ஆனாலும் பதினஞ்சு முறைக்கு காலையிலேருந்து ஒரு லைவ் வீடியோ போடலாம் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா நெட்வொர்க் கிடைக்கவே கிடைக்காது. இதுலேயும் என்ன சிறப்பு அப்படின்னா மாதத்தில் ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு நெட்வொர்க்கு எந்த அளவுக்கு நம்மகிட்ட காசை வாங்கிட்டு நெட்வொர்க் கொடுக்கும் அப்படின்னா பாதிக்கு பாதி நெட்வொர்க் கொடுக்காது. அதில் அப்படியே சுற்றி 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 சுற்றிக்கிட்டே இருக்கும். இத்தனைக்கு நம்ம வெளியே வந்து உக்காந்துருந்தாலும் படிக்கட்டுக்கிட்ட வாசப்படியில் உக்காந்துருந்தாலும் இந்த நெட்வொர்க்கு அப்படி அற்புதமாக வேலை செய்யக்கூடியதான் இந்த காத்துட்டெல் நெட்வொர்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் கேர் கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே ஒன்று வச்சுருக்காங்க ஏஐன்னு அப்படின்னு. நம்ம அதுக்கிட்ட தான் பேசணும். அது நம்ம பிரச்சனையை அதுக்கிட்ட சொல்லி அது சரி பண்ணணும்னு பார்த்தா அது ஒரு பிரச்சனையை சொல்லும். அந்த பிரச்சனைக்கு நம்ம ஆமாம் இது இருக்குது இல்லைன்னு அதை கிளிக் பண்ணணும். அது நம்மளுடைய நெட்வொர்க் இஷ்யூவை சரி பண்ணுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இப்படி தான் உருப்படாத ஒரு நெட்வொர்க்குனா இந்தியாவிலேயே ஏன் இவ்வளோ மன உளைச்சல்? நான் வாங்கி ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் ஆகுது, மன்னிக்கணும் மூணே மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மன உளைச்சலுக்கு ஆளாக்குற அளவுக்கு பண்ணிடுச்சு. ஏன் அப்படின்னா ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ணும்போதாக இருக்கட்டும், இல்லை வீடியோ அப்லோடாக இருக்கட்டும், இல்லை வீ லைவ் வீடியோஸ் போகிற மாதிரி இருக்கட்டும் சரி, இல்லை நம்ம ஏதாவது ஒரு விஷயம் தேடும்போது படிக்கிறதுக்கு ஏதாவது எடுக்கும்போது கூட நெட்வொர்க் அவ்வளோ அழகாக கொடுத்துரும், ரொம்ப அழகாக கொடுத்துரும். ஆமாம், அப்படி ஒரு நெட்வொர்க் தான் இந்த காத்துட்டேலினுடைய நெட்வொர்க்கு. இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா சிம்மை நல்லா கீழே கொண்டு போய் உடச்சி வீசிடலாம். அப்படி ஒரு கோவம் தான் வரும். ஏன் அப்படின்னா ஒரு காசு வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வாங்குறானுங்க, ஆனால் ஒரு நெட்வொர்க்கை ப்ராப்பராக இது வரைக்கும் கொடுக்கறது கிடையாது. இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஜீரோ புள்ளி எண்பத்தொம்போது கேபிஎஸ் அப்படி தான் இருக்கும். எப்போ வீடியோ எடுத்தாலும் இப்படி தான், இல்லை எந்த விஷயம் செஞ்சாலும் சரி இப்படி தான் உருப்படாத நெட்வொர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பில்லு மட்டும் நம்ம இவ்வளோ பே பண்ணணும், ஆனால் நெட்வொர்க் இவ்வளோ கொடுக்க மாட்டாங்க.